ஹாய்ங்க, இன்றைக்கி பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே நான் செஞ்சுருக்கிறது தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க, நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இது ஃப்ரி ஃப்ரிட்ஜில் இருந்தது. இதனோட கூலிங்கெல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக கூலிங் இருக்கும்போது சின்ன சின்னதாக நமக்கு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்யும்போது எப்படி இருக்கும், சிக்கன் பீஸ் சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம் வாங்க. ஓகேங்களா? இப்போ பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிக்கிங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் காரம் நல்லா உரைக்கும். ஓகேங்களா? இதை வெட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் வேக வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம என்னென்ன மசாலாலாம் போட்டு செய்யுதுன்னு போ பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப விரும்பி செய்கிறது என்னோடய பொண்ணு தாங்க செய்வாள். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி செய்கிற விஷயங்களும் அதை அவள் தான் செய்வாள். வாங்க, அவள் என்னென்ன செய்கிறா எப்படி செய்கிறான்றதை அதையும் கொஞ்சம் பார்ப்போம். ஓகேங்க, பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சின்னதாக ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். பன்னீர் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சில்னஸ் போகட்டும்னு அதுக்கப்புறமா வெட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் உடஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி நமக்கு பீஸ் வந்து கரெக்டாக வராது. ஓகேங்களா? அந்த சைஸ் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வராது. அதனால் கொஞ்சம் கூலிங் போகட்டும்னு வெட்டுங்க. ஓகே, இப்போ தண்ணி காய வச்சாச்சு. வாங்க தண்ணிக்குள்ளே போடலாம். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க இதை பண்ண முடியும். ஓகேங்களா? தண்ணி காய வச்சாச்சுங்க. இப்போது வெட்டி வச்சுக்கிறது எல்லாத்தையும் எடுத்து தண்ணியில் போடுங்க. ஓகேங்களா? நல்லா கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு கொதிக்கிட்டோன்னு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து எப்படி மசாலா போடுறதுன்னு பார்க்கலாங்க. ஓகேங்க, பன்னீர் போட்டு கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் ஒரு டூ மினிட்ஸு போதுங்க வேக வைக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா எடுத்து நம்ம மசாலா போட்டுக்கலாம்.
இப்போ வந்துருச்சுங்க. இப்போது நம்ம இந்த மாதிரி போட்டு தட்டில் ஆற வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க. பன்னீர் ரொம்ப வேக வைக்காதீங்க. ஓகேங்களா? சும்மா கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம தேவையான மசாலாலாம் பார்த்துடலாம் வாங்க. முதல்ல கொஞ்சம் மங்களகரமாக மஞ்சள் சேர்த்துருக்கேன். அடுத்தது உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவுக்கு. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்துக்கலாங்க. இது ரெட் சில்லிங்க காரத்துக்காக. இதை இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது தனியா போட்டுருங்க, கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது எல்லா மசாலா ஐட்டமும் போட்டாச்சுங்க. இப்போது நம்ம தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. பாருங்கள், மீனுக்கு மசாலா எப்படி கலப்போமோ அந்த மாதிரி கலக்கியாச்சுங்க. இப்போது நம்ம ஒரு ஒரு பீஸாக அப்படியே எடுத்து நம்ம மீன் ஃப்ரை எப்படி தடவுமோ அந்த மாதிரி தடவிட்டு அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தடவி வச்சுருங்க. தடவி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னாக்கா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. எனக்கு தெரிஞ்சது.
இப்போது மசாலா பார்த்திங்களா, எல்லாம் நல்லா தடவியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போது நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடுவோம். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடுங்க. ஓகேங்களா? ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்கப்பா. நல்லா மீன் ஃப்ரை மாதிரி நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க பொரித்து எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லிட்டு.
ஓகேங்க, பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி கலர் வரும்போது எடுத்துருங்க. பார்த்தீங்களாங்க, சூப்பராக இருக்குங்களா? இந்த மாதிரி பொ பொரித்து எடுத்துக்கோங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே மசாலாலாம் நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு கூட இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி மசாலா அந்த வெந்திருக்கிறது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே போல் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் போது இந்த மாதிரி வாங்கி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சிக்கன் மீன் ஃப்ரை சாப்பிட்ட மாதிரி இருக்குது. உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவல்.
நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. Thank you.